மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, back to back third week வந்து ஹையஸ்ட் டிஆர்பியோட ஃபர்ஸ்ட் பிளேஸில் மெயின்டைன் ஆகியிருக்காங்க ஜீ தமிழுடைய Karthigai Deepam serial. So Karthigai Deepam high voltage marriage track போகுது. அது மட்டும் இல்லாமல் ஜி வந்து இப்போதைக்கு ஜி ஃபைவ்ல இயர்லியராக ப்ரிமியர் பண்ணுறது கிடையாது. ஒன்லி ஆஃப்டர் டிவி டெலிகாஸ்ட் அப்புறம் தான் சீரியலே அப்லோட் பண்ணுறாங்க ஜி ஃபைவ்ல. அதுவுமே சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான். சப்ஸ்கிரிப்ஷன் இல்லாதவங்களுக்கு ஒன் வீக் கழிச்சு தான் ஃப்ரீயாகவே வந்து எபிசோட் பார்க்க முடியுது அப்படின்னு ஃபேன்ஸ்லாம் வந்து சொல்கிறத நானுமே கேட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கும் கார்த்திகை தீபமுடைய மேரேஜ் ட்ராக் ஸ்டார்ட் ஆச்சு. சிக்ஸ் ப்ளஸ் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. இந்த வீக் அதை விடவே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி six point two five score பண்ணியிருக்காங்க. நம்பர் ஒன் பிளேஸில் மெயின்டைன் ஆகியிருக்காங்க. ஈவன் அர்பன்லேயுமே கார்த்திகை தீபம் அண்ட் அண்ணா ரெண்டு சீரியலுமே நம்பர் ஒன் பிளேஸில் இருக்காங்க. இங்கே அர்பன் அண்ட் ரூரலில் கார்த்திகை தீபம் நம்பர் ஒன் பொசிஷன்லையும் நம்பர் டூவில் அண்ணா சீரியலோடைய High Voltage ட்ராக் வந்து போயிட்டு இருக்கு. லாஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரணியோடைய அந்த வாக்குவாதம், அதுக்கு முன்னாடியே அந்த வெங்கடேஷோடைய ட்ரூத் ரிவீல், அவரை வந்து கண்டுபிடிச்சி இன்வெஸ்டிகேட்லாம் பண்ணி அவரை வந்து அவருடைய முகத்திரையை கிழிச்சாங்க இல்லையா? ஸோ அந்த ட்ராக் வந்து செம்மையாக வந்து High Voltage ட்ராக்காக இருந்து six point two one score பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் டு பேக் ரெண்டு சீரியலுமே நல்ல டிஆர்பி சிக்ஸ் ப்ளஸ், அதுவும் ரெண்டு சீரியல் அட் ஏ டைமில் வாங்கியிருக்காங்க. ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஸோ கார்த்திகை தீபம் அப்கமிங் இன்னும் மேரேஜ் ட்ராக்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வாரத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்ட் ப்ரோமோ வந்துச்சு கிட்னாப்பிங் ட்ராக், ஈவன் அண்ணா சீரியலுமே அப்கமிங் எசக்கி ப்ரெக்னென்ட் ட்ராக், அப்புறம் சண்முகத்தோடைய அந்த பரிகாரம் ட்ராக் சொல்லிட்டு நிறைய அதுலேயுமே High Voltage கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்கமிங் வீக்லையுமே வந்து டிஆர்பிஸில் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம் இந்த சீரியல்ஸில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.